Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக ஒரு ஜாக் ஃப்ரூட் அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது நியூ இயர் ஸ்பெஷலுக்கு இப்படி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பலாப்பழம் எடுத்துக்கோங்க, நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம், கேஷ் கேஷ்நட் பாதாம் எடுத்துக்கோங்க. இப்படி சின்னதாக கட் பண்ணி தேங்காய் எடுத்துக்கலாம். இது தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பொரிகடலை ஒரு கப் எடுத்துக்கோங்க, செரி எடுத்துக்கலாம். நம்ம இந்த பலாப்பழத்தை இப்போ சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிடலாம். தேங்காய் எப்படி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை வந்து கட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இந்த பலாப்பழத்தில் கொட்டை இருக்கும்ல, இந்த கொட்டையை ரிமூவ், இதை இப்போ சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம பொரிகடலை எடுத்தோம்ல, பொரிகளை ஆட் பண்ணிக்கோங்க. பொரிகளையே நல்ல பவுடராட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இது தனியாக வச்சுருங்க. மிக்சியில் நம்ம தேங்காய் கட் பண்ணி வச்சோம்ல, தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. கட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம கிரைண்ட் பண்ணி அரைச்சோன்னா கட்டியான தேங்காய் பால் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காவை அரைச்ச உடனே ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணி இன்னும் அரைச்சி தே கட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இதை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா தேங்காய் பால் வரும். இப்போ இன்னொரு தடவை இதை ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். செகண்ட் டைம் அரைச்சதையும் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அரைமுறி தேங்காய் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நமக்கு இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தேங்காய் பாலும் நமக்கு ரெடியாக இருங்க. இப்போ வந்து பலாப்பழத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் ஆட் பண்ணி கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி வேணும்னா நம்ம தேங்காய் பால் எடுத்தோம்ல, அதில் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்படி ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு தண்ணியே தேவைப்படலை. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். எடுத்துக்கோங்க. நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சோம்ல, தேங்காய் பால் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பொரிகளில் அரைச்சி வச்சோம்ல, பொரிகளில் ஆட் பண்ணிக்கோங்க. பலாப்பழம் இப்போ அரைச்சி வச்சோம்ல பேஸ்ட், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் பால் கூட எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். நல்லா மெல்ட் ஆனோடனே கேஷ்யூநட் ஆட் பண்ணிக்கோங்க. பாதாம் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் பிடிச்ச நட்ஸ் வேறு எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கிஸ்மிஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனோன்னு எடுத்து வச்சுருங்க. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே பேனில் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சோம்ல இந்த மிக்சரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒன்று போல் கிண்டி விட்டுருங்க. ஜாக் ஃப்ரூட் அல்வா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நியூ இயர் ஸ்பெஷல், நியூ இயர்க்கு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நெய் அதிகமாக தேவைப்படாது. நம்ம தேங்காய் பால் ஊற்றிருக்கிறதுனால நெய் அதிகமாகவே இதுக்கு தேவைப்படாது. பொட்டுக்கடலையும் பலாப்பழமும் உங்கள்கிட்ட இருந்தால் இதே மாதிரி நீங்கள் அல்வா செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நமக்கு சீனி ஆட் பண்ண போகிறதில்ல. சீனிக்கு பதிலாக நம்ம நாட்டு சர்க்கரை தான் ஆட் பண்ணுறோம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதை இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்குது பாருங்கள். ஜாக் ஃப்ரூட்லேயே நமக்கு இனிப்பு இருக்கிறனால சர்க்கரை பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஒரு கப்பு இதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கூடுதல் வேணும்னா நீங்கள் வேணும்னா மூணு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. பலாப்பழத்துலேயே இனிப்பு சுவை இருக்கும் இல்லையா, நமக்கு பேனில் ஒட்டாமல் ஒன்று போல் திரண்டு வரும். ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு பேனில் நல்லா ஒட்டாமல் வருது பாருங்கள். லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணால் லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல நட்ஸ், இதை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பேனில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது பாருங்கள். பாருங்கள், இப்போ நமக்கு சாஃப்டான அல்வா ரெடியாக இருக்குது.
இப்போ இறக்கிடலாம். பாருங்கள், டேஸ்டியான நமக்கு ஜாக் ஃப்ரூட் அல்வா ரெடியாக இருக்குது. பாருங்கள், அல்வா எவ்வளோ எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஜாக் ஃப்ரூட் அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தானா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.